இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திருநெல்வேலி திருமண்டல தேர்தலை பத்தி தான் பார்க்க போறோம். 2021 தேர்தலில் நம்ம DS Jeyasingh அவர்கள் லே செயலரா வெற்றி பெற்றார்கள். லே செயலர் DS Jeyasingh அவர்கள் மீண்டும் 2024 லே செயலர் தேர்தலில் போட்டியிடுகிறாரா என்பதை அவர்கள் தரப்பில் நான் கேட்டபோது மீண்டும் அவர்கள் போட்டியிடுகிறார்கள் என்ற செய்தி நமக்கு கிடைத்துள்ளது. ஏனென்றால் இன்னும் திருநெல்வேலி திருமண்டலத்தை சீர்படுத்த வேண்டிய கடமை உள்ளதால் மீண்டும் அவங்க பணியெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு திருநெல்வேலி திருமண்டலத்துக்காக தேர்தலில் நிற்க போகிறார்கள் என்ற செய்தி நமக்கு கிடைத்துள்ளது. இது 100% உண்மையாக தான் இருக்கும். ஏனென்றால் DS Jeyasingh அவர்களின் சேவை நம் திருமண்டலத்திற்கு கண்டிப்பாக தேவை. நம் திருமண்டலத்தில் உள்ள குருமார்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும். இவர்கள் முழுமையாக வெற்றி பெற்று சீரான முறையில் நம் திருநெல்வேலி திருமண்டலத்தை மாற்றி கொண்டு வர இவர்களால் முடியும். இன்று ஒரு செய்தி வாட்ஸ்அப்பில் பரவியது. பல குருமார்களை டிரான்ஸ்பர் செய்தது போல ஒரு செய்தி பரவியது. அது போக அந்த அணியினர், அதாவது எதிர் தரப்பு அணியினர் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க குருமார்களை மட்டும் டிரான்ஸ்பர் செய்ய மாட்டோம். குருமார் ஒரு பக்கம் வேலை செய்தா குருமார் அவர்களின் மனைவி இன்னொரு பக்கம் டிரான்ஸ்பர் அடிப்போம். 40-50 கிலோமீட்டர் ரெண்டு பேருக்கும் டிஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி டிரான்ஸ்பர் அடிப்போம் என்று ஈவு இரக்கம் இல்லாம சொல்றாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் முடிக்கிறதுக்கு நம்ம DS Jeyasingh அவர்களால் மட்டும்தான் முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், DS Jeyasingh அவர்கள் 2024 தேர்தலில் நின்று பெரிய வெற்றி பெறணும். நன்றி, வணக்கம்.
இது உங்கள் Thoothukudi Village Man Keba.